பேரழிவை உருவாக்கும் அணுகுண்டை தயார் செய்யும் கட்டத்தை Iran நெருங்கிவிட்டதாக ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு குழு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. ஈரானின் அணு ஆயுத நடவடிக்கைகளை கண்காணித்து வரும் இந்த அமைப்பின் தலைவர் ரஃபேல் கிராசி ஈரானிடம் அணுகுண்டு தயாரிப்பதற்கான எல்லா பாகங்களும் இருக்கின்றன எனவும் அவற்றை ஒன்று சேர்க்கும் வேலை மட்டுமே இன்னும் எஞ்சியிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதற்கான பணிகள் தொடங்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அணுசக்தி தொடர்பாக Iran மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில் ரோமில் நடக்கவிருக்கும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இந்த தகவல் பின்னடைவை ஏற்படுத்தலாம் என கருதப்படுகிறது. அணுசக்தி தயாரிப்பின் முக்கிய மூலப்பொருளான யுரேனியத்தை செறிவூட்ட தங்களுக்கு இருக்கும் உரிமை குறித்து பேச்சுவார்த்தையில் விவாதிக்க முடியாது எனவும் Iran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆனால் யுரேனியம் செறிவூட்டுதல் உள்ளிட்ட அனைத்து அணுசக்தி தொடர்பான நடவடிக்கைகளை Iran நிறுத்த வேண்டும் என்பது அமெரிக்காவின் நிபந்தனையாக இருக்கிறது. ரோமில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் அணு ஆயுதம் தொடர்பாக ஒப்பந்தம் கையெழுத்தாகாவிட்டால் ஈரானுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump எச்சரிக்கை விடுத்துள்ளார்.